السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: وقال الذين كفروا للذين آمنوا لو كان خيرا ما سبقونا إليه وإذ لم يهتدوا به فسيقولون هذا إفك قديم. صدق الله العلي العظيم. عن ابن عمر رضي الله تعالى عنهما قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إذا تبايعتم بالعينة وأخذتم أذناب البقر ورضيتم بالزرع وتركتم الجهاد سلط الله عليكم ذلا لا ينزعه حتى ترجعوا إلى دينكم. وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய வல்லோன் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது இறுதி தூதர் காத்தமுன் நபி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது வாழ்க்கை வழிமுறைகளை தங்களது வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கடைபிடித்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், மேலும் உலகளாவிய முஸ்லிம்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் வல்லோன் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரை இஸ்லாமியர்கள் மீது பார்க்கப்படக்கூடிய பார்வை என்பது அது நாம் வாழக்கூடிய இந்த தேசத்தில் மட்டுமல்ல, மாறாக உலகம் தழுவிய அளவிலும் கூட இஸ்லாமியர்களை ஏதோ ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட சமூகத்தை போன்றும், சில இடங்களில் அவர்களை மனித சமுதாயம் தன்னோடு சேர்த்து வாழ்வதற்கு தகுதியில்லாத ஒரு மனிதர்களை போன்றும், சில இடங்களில் அவர்கள் மனிதநேயத்திற்கு எதிரானவர்களை போன்றும் இப்படியெல்லாம் சித்தரிக்கக்கூடிய பரப்பி வரக்கூடிய ஒரு சூழலை உலகம் முழுவதும் நம்மால் காண முடிகின்றது. இஸ்லாமியர்கள் மீது பார்க்கப்படக்கூடிய இந்த ஒரு வஞ்சிக்கப்பட்ட இந்த ஒரு பார்வை என்பது நாம் வாழும் இந்த நிகழ்காலத்தில் மட்டுமா என்று நாம் யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறையின் மூலமாக கடந்த கால வரலாறுகளின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய சில வரலாறுகளை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், முதல் படைப்பாகிய நபீன ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு பிறகு ஒரு சமூகத்தை வழிநடத்த வந்த ஒரு நபியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபீனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை அல்லாஹ் உருவாக்குகின்றான், படைக்குகின்றான். நபீனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் நபித்துவத்தை கொடுத்து, நீங்கள் இந்த மக்களிடத்தில் ஏகத்துவத்தை குறித்து அல்லாஹ் ரசூலை குறித்து எடுத்துச் சொல்லுங்கள் என்கின்ற உத்தரவை அல்லாஹ் பிறப்பிக்கின்ற பொழுது நபீனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்வின் கட்டளை ஏற்றுக்கொண்டு தான் வாழும் சமூகத்தில் அல்லாஹ்வை குறித்து ரசூலை குறித்து தாவத்துடைய பணியை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றார்கள். அப்படி மேற்கொண்டு வருகின்ற பொழுது சில தரப்பிடமிருந்து வந்த எதிர்ப்புகள், நீங்கள் ஏன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றீர்கள், நீங்கள் ஏன் என்னை நபியாக ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றீர்கள் என்று நபீனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அந்த ஏற்றுக்கொள்ளாத மக்களிடம் இந்த கேள்வியை முன்வைக்கின்ற பொழுது அவர்களின் தரப்பிலிருந்து பெறப்பட்ட பதிலாக அல் குர்ஆன் பேசுகின்றது. ஃபகால அல் மலஉ அல்லதீன கஃபரூ மின் கௌமிஹி, அந்த சமுதாயத்தில் யார் இறை நிராகரிப்பாளர்களாக இருந்தார்களோ அவர்கள் நபீனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களிடம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், மா நராக இல்லா பஷரம் மிஸ்லனா. அவர்கள் சொன்ன முதல் பதில், நீங்கள் ஏதோ இறைவனுடைய தூதர், எனக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து வஹி வருகின்றது, என்னை பின்பற்ற வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகின்றீர்கள். அவங்க சொன்னாங்க, மா நராக்க இல்லா பஷரம் மிஸ்லனா, எங்களை போன்ற சாதாரண மனிதராகத்தான் உங்களை பார்க்கிறோம். இது முதல் பதில். மா நராக்க இல்லா பஷரம் மிஸ்லனா, நீங்க என்னமோ சிறப்பு இருக்குன்னு சொல்றீங்க, வஹி வருதுன்னு சொல்றீங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றீங்க, ஆனால் எங்களது கண்களுக்கு எங்களை போன்ற ஒரு மனிதர், அவ்வளவுதான். இரண்டாவது பதில் சொன்னாங்க, ஒமா நராக்க தபாக்க இல்லல்லதீனஹும் அராதிருனா பாதியர் ராய்.
உங்களை நாங்க ஏன் நபியா ஏத்துக்கிறல? எங்க பார்வைக்கு நீங்க எங்களை மாதிரி சாதாரண மனிதர், எங்களுக்கு நபியா தெரியல, எந்த விஷயமும் புதுசா தெரியல. அடுத்து சொன்னாங்க, ஒமா நராக்கத்தபாக்க, எங்கள் சமுதாயத்திலிருந்து உங்களை யார் பின்பற்றாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, திரும்பி பாருங்க. இல்லல்லதீனஹும் அராதிருனா பாதியர்ராய், எங்கல்ல ரொம்ப ரொம்ப மட்டமானவங்க, அதாவது ரொம்ப சமுதாயத்தை ஒதுக்கி வச்ச மாதிரி ஆட்கள், சிந்தனை இல்லாத மனிதர்கள், இவங்க தான் உங்களை பின்பற்றாங்களே தவிர எங்களை மாதிரி கண்ணியமான ஒரு சமுதாயத்தின் மதிப்பு மிக்க யாரேனும் ஒரு மனிதர் உங்களை பின்பற்றுறாங்களா? ஒண்ணு, நீங்க எங்களுக்கு நபியா தெரியல. இன்னொன்னு, உங்களை பின்பற்றுவதெல்லாம் சமுதாயத்துல ஒதுக்கி தள்ளப்பட்ட ஒரு சமூகம். அவங்க பேச்சுக்கெல்லாம் அவங்க வார்த்தைக்கெல்லாம் எந்த மதிப்பு இருக்கா? அந்த மாதிரி ஆட்கள் தான் உங்களை பின்பற்றாங்களே தவிர எங்களை மாதிரி பணக்காரங்க, செல்வாக்கு உள்ளவங்க, இவங்கெல்லாம் யாரும் உங்களை பின்பற்றுறதில்லை. ஒமா நராலக்கும் அலைனா மின் ஃபழ்ல், உங்களிடத்துல நாங்க எந்த சிறப்பையும் பார்க்கல, உங்களை பொய்யரா தான் பார்க்கிறோம். ஆக இஸ்லாமியர்களை, இறைவனை, இறைவன் தூதரை ஏற்றுக்கொண்டவர்களை ஒதுக்கி தள்ளப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட சமுதாயமாக பார்க்கக்கூடிய பார்வை இன்று நேற்று பார்க்கப்படுவதல்ல. அல் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது, எப்பொழுது நபிமார்கள் ஒரு சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டும் என்கின்ற ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டு உலகத்தில் அனுப்பப்பட்டார்களோ அந்த ஆரம்ப நபி முதல் அந்த நபிமார்களை இந்த சமுதாயம் பார்த்த பார்வை அதுதான். உங்களை ஏற்றுக்கொண்டவர்கள், உங்களை பின்பற்றுபவர்கள் சமுதாயத்தில் செல்வாக்கு இல்லாதவங்க, ஒரு ஓரஞ்சாரமான மக்கள், இவங்க தான் உங்களை ஏற்றுக்கிறாங்க என்கின்ற பார்வை அன்று முதல் வைக்கப்படுவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை மூலமாக நமக்கு சின்னமாக அல்லாஹ் எடுத்து சொல்லி காட்டுகின்றான். இது ஒரு நபிக்கு மட்டுமல்ல. நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம், நபீனா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை துணைக்கு அழைத்துக் கொண்டு அந்த சமுதாய மக்களிடம் ஏகத்துவத்தை எடுத்துரைக்கின்ற பொழுது அவங்க சொன்ன பதில் அதுதான். காலு அஜித்தனா லிதல்ஃபிதனா அம்மா வஜதனா அலைஹி ஆபாஅனா, எங்களது முன்னோர்கள் இதுவரை எங்களுக்கு காட்டி தந்த அந்த வழியை நாங்கள் விட்டுட்டு நீங்கள் சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? இது முதல் காரணம். அடுத்து கேட்டாங்க, வத்தகூன லக்குமல் கிபரியாவு ஃபில் அர்த், உங்களுக்கு இந்த பூமியில மதிப்பில்லை, உங்களுக்கு இந்த பூமியில மதிப்பில்லை. எனவே நான் ஒரு தலைவன், நான் சமுதாயத்தில் உயர்ந்தவன் என்று உங்களது மதிப்பை கூட்டிக் கொள்வதற்காகத்தான் நீங்க இந்த நான் நபி, என்னை ஏத்துக்கோ, என்னை பின்பற்றுன்னு சொல்றீங்களே தவிர மற்றபடி எதுவுமே இல்லை. நீங்கள் சமுதாயத்தினால் மக்களினால் நீங்கள் ஒடுக்கப்பட்டவர்கள். உங்களுக்கு ஒரு பெருமை வேணும், ஒரு அடையாளம் வேணும், சமுதாயத்தில் ஒரு முன்னிறுத்தப்படணும். எனவே அந்த பெருமைக்காகத்தான் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து நீங்கள் மேலேறி வர வேண்டும். இதற்காகத்தான் நபின்னு உங்களுக்கு சொல்லிக்கிறீங்க தவிர மற்றபடி இதுல வேற எந்த உண்மையும் இல்லை. மறுத்தார்கள் நபீனா மூசா மன்னவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய பனு இஸ்ரவேலர்கள். அதுபோன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய நபித்துவத்தை குறித்து, அவர்களை ஏற்றுக்கொண்ட அருமை சஹாபாக்களை குறித்து அன்றைய மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் அவர்கள் பார்த்த பார்வை என்ன? திருமறையினுடைய பல்வேறு இடங்கள், அதில் குறிப்பாக 30ஆம் ஜுசுவுடைய முத்தஃபிஃபீன் என்னும் சூரா அடைய இறுதி வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். இன்னல்லதீன அஜ்ரமு கானு மினல்லதீன ஆமனு யضஹகூன். இறை மறுப்பாளர்கள் பாவிகள் ஈமான்தாரிகளை பார்த்து கேவலமா சிரிப்பான். ஈமான்தாரியை பார்த்து அவன் பாவி, ஆனா ஈமான்தாரியை பார்த்து அவன் பரிகாரம் செஞ்சு சிரிப்பான். வைதா மர்ரூபிஹிம், வைதா மர்ரூபிஹிம், அந்த இறை நிராகரிப்பாளருடைய கூட்டத்தை இஸ்லாமியர்கள் கடந்து போனா யதகாமசூன், கஞ்சாடையிலே பேசிக்குவானா. பாரு இவன்லாம் யாரு பாரு, கஞ்சாடையிலே அசிங்கப்படுத்துவான். யதகாமசூன். வைதன் கலபு இலா அஹலிஹி முன்கலபு ஃபகிஹீன். புது இடத்தில் மட்டுமல்ல, புது இடத்தை காலி செய்துவிட்டு வைதன் கலபு இலா அஹலிஹிம், அவரது குடும்பத்தாருக்கு வீட்டுக்கு போயிட்டான்னு சொன்னா வீட்டிலும் இஸ்லாமியர்களை நினைத்து கேலி செய்து பரிகசிப்பான். இஸ்லாமியர்கள் என்பவர்கள் இஸ்லாமியர்களை குறித்து பல்வேறு தரப்பு மக்களிடமிருந்து இன்று நாம் எதிர்கொள்ளக்கூடிய இந்த பிரச்சனை என்பது இஸ்லாமியர்களை வஞ்சிக்கப்பட்டவர்களாக, இஸ்லாமியர்களை கொடூரர்களாக, இஸ்லாமியர்களை தன்னோடு அரவணைத்துக் கொள்வதற்கு தகுதி இல்லாத மக்களாக இன்று நம்மின் மீது சுமத்தப்படக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் நாம் எதிர்கொள்ளக்கூடிய இன்றைய நிகழ்காலத்தின் பிரச்சனை அல்ல. மாறாக எப்பொழுது நபிமார்கள் சமுதாயத்தை சீர்திருத்த அல்லாஹின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்டார்களோ அத்துணை நபிமார்களும் எதிர்கொண்டு வந்த சவால்கள் தான், பிரச்சனைகள் தான் இது என்பதை அல் குர்ஆன் கடந்த கால வரலாறுகள் மூலமாக நமக்கு மிக தெளிவாகவும் மிக திறம்படவும் நமக்கு எடுத்துச் சொல்லும். வரலாறில் பதியப்பட்ட உண்மை நமக்கு தெரியும். மக்கமா நகர் இஸ்லாமியர்கள் நிம்மதியாக வாழ முடியவில்லை, சொல்லனா துயரங்களுக்கு ஆட்படுத்தப்படுகின்றார்கள். எனவே இந்த பூமியை காலி செய்துவிட்டு வெளியேறலாம் என்கின்ற அல்லாஹின் உத்தரவு கிடைத்த பிறகு முதன் முதலாக அண்ணன் பெருமானார் ஒரு 80 பேர் கொண்ட ஒரு சஹாபாக்களை ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு அனுப்பி வைப்பாங்க. ஹபஷாவில் போய் இந்த சஹாபாக்கள் நிம்மதியாக வாழ்றாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே பின்னாடியே மக்கா தலைவர்கள் ஹஜ்ரத் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அதுவரை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவங்கள எப்படியாவது எதிர்நாட்டு அரசன்ட்ட பேசி திரும்ப கூட்டுவாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருப்பான். இப்பொழுது இஸ்லாமிய படையும் எதிராளியின் புறத்திலிருந்து வந்த தூதுவரும் ஹிரக்கல் மன்னல் முன்னால் நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. அது இறுதியாக ஹிரக்கல் மன்னர் ஒரு கேள்வி கேட்பார். ஹிரக்கல் மன்னர் ஒரு கேள்வி கேட்பார் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு, வஸஅல்துக அஷ்ராஃபுன் நாசி இத்தபஉஹும் அம் துஆஃபாவுஹும். இஸ்லாமிய படையின் புறத்திலிருந்து ஹர ஜாஃபர் இப்னு அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. எதிரியின் பட தரப்பிலிருந்து அபூ சுஃபியான் ரலியல்லாஹு நிறைய வாதங்களை வச்சிருப்பாங்க. கடைசியா ஹிரக்கல் மன்னர் கேட்காரு, சரி நீங்க இதெல்லாம் சொல்றீங்கல்ல, முஹம்மது ரசூலுல்லாவை உங்கள் சமுதாயத்தில் பின்பற்றுபவர்கள் மக்களில் செல்வாக்கு மிக்கவர்களா அல்லது பலகீனர்களா? மக்களில் செல்வாக்கு மிக்கவர்களா அல்லது பலகீனர்களா? அது அபூ சுஃபியான் ரலியல்லாஹு பதில் சொன்னாங்க, ஃபதகர்து அன்ன துஅஃபாஹும் இத்தபஊஹு. முஹம்மது ரசூலுல்லாவை பின்பற்றுபவர்கள் எல்லாம் பலகீனர்கள் தான். ஆக வரலாற்றின் நெடுகிலும் இஸ்லாமிய சமுதாயம் எதிர்கொண்டு வந்த, எதிர்கொண்டு வரக்கூடிய பிரச்சனை இஸ்லாத்தின் பிரகாரம் இஸ்லாத்தை பின்பற்றி வாழ்பவர்களை ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக, இன்னும் சொல்ல போனால் வாழ்வதற்கே தகுதியற்ற ஒரு சமுதாயமாக உலக அளவில் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தப்படுவதை நாம் வாழும் இந்த நிகழ்காலத்தை நாம் மிக தெளிவாகவே கண்டு கொண்டிருக்கிறோம். இஸ்லாமிய வெறுப்புணர்வுகள் இன்றைய காலத்தை பொறுத்தவரை வெளிப்படையாக சொல்ல வேண்டிய அளவுக்கு தேவையில்லை, அவ்வளவு இன்னைக்கு நிறைஞ்சு போய் இருக்குது. இந்த தேசம் ஒரு ஜனநாயக தேசம்.
அனைத்து மக்களுக்கும் சமமான உரிமை கொடுக்கப்பட்ட ஒரு தேசம். இதன் மீதுதான் அரசியல் சாசனம் எழுப்பப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த தேசத்தை ஆளக்கூடிய மிக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் பேசுறார் போன வாரம், நமக்கு தெரியும். இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய ஜனத்தொகை பெருக்கத்திற்கு காரணம் பங்களாதேஷ் போன்ற நாடுகளிலிருந்து ஊடுருவல்காரர்கள். இஸ்லாமியர்கள் சொல்ல வர்றது என்னங்க? இஸ்லாமியர்களை நல்ல கொண்டு கொண்டு பார்க்காதீங்க, இந்த தேசத்திற்கு எதிரானவர்கள். அவர் மறைமுகமாக சொல்ல வரக்கூடிய வார்த்தை அதுதான். இந்த தேசத்துல இஸ்லாமியர்கள் பெருகி இருக்கிறாங்கன்னா இங்க பிறந்தவங்க இல்ல, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க இல்ல. சொல்லக்கூடிய வார்த்தை மிக தந்திரமாக ஊடுருவல்காரர்கள். கடந்த வாரம் 10 தினங்களுக்கு முன்பாக ஊபியில வெளிப்படையாகவே ஒரு இஸ்லாமிய சகோதரி மருத்துவத்திற்காக மருத்துவமனை நாடி சென்ற பொழுது இஸ்லாமியர்களுக்கு மருத்துவம் பார்க்க முடியாது தெளிவாக சொல்றாங்க. எந்த தைரியம்? ஏன் 2 ஆண்டுகளாக 200 தினங்களை கடந்து பலஸ்தீன் காசா மக்கள் சிறியவர் பெரியவர் கர்ப்பிணி பெண்கள் குழந்தை என்று பாரபட்சம் இல்லாமல் கொத்து கொத்தாக ஒவ்வொரு இடங்களிலும் 50 60 100 கடந்து கொண்டு குவிக்கப்பட்ட பொழுது உலகத்துடைய ஒட்டுமொத்த மனசாட்சியும் மௌனம் காத்தது. இன்னும் சில வார்த்தைகளை சொன்னால் மரித்து போனது. காரணம் என்ன? சாவறது இஸ்லாமிய, செத்து போனது இஸ்லாமிய, சாகட்டும். பெரும்பான்மை மக்கள், பெரும்பான்மை ஊடகங்கள் கிட்டத்தட்ட 200 தினங்களாக மௌனியாகவே செத்த பிணங்களாகவே பார்த்து கொண்டிருந்தது. காரணம், அவர்கள் ஒன்றும் புனிதர்கள் அல்ல. இஸ்லாமியர்கள் அவர்கள் சாவதற்கு தகுதியானவங்க தான் என்கின்ற ஒரு கீழ்த்தரமான பார்வை. இன்று நாம் எந்த சவால்களை இந்த சமுதாயத்தில் பெரும்பான்மை மக்களிடத்திலிருந்து நாம் எதிர்கொள்கின்றோமோ, அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் வரலாற்றின் வாயிலாக நபியினா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தொட்டு இந்த பிரச்சனையை ஒவ்வொரு இஸ்லாமிய சமுதாயமும் எதிர்கொண்டுதான் வருகின்றது, எதிர்கொண்டுதான் வருகின்றது. ஏன் எதிர்கொள்கின்றது? ஏன் எதிர்கொள்ள வேண்டும்? அல்லாஹ் திருமண பதில் சொல்றான், வகதாலிக ஃபதன்னா பஅலஹும் பிபஅதின் லியகூலு அஹாஉலாஇ மன்னல்லாஹு அலைஹிம் மின் பைனினா.
இஸ்லாமியர்களுக்கும் பிறர்களுக்கும் மத்தியில் அல்லாஹ் சின்ன ஒரு சோதனை. அவனது பார்வையில் இவன் வஞ்சிக்கப்பட்டவன், இவன் ஒடுக்கப்பட்டவன், இவன் வாழ்வதற்கு தகுதியற்றவன். எனவே கேட்கிறான், அஹாஉலாய் மன்னல்லாஹு அலைஹிம் மின் பைனினா, நமக்கு மத்தியில இவர்களுக்குமா அல்லாஹ் உபகாரம் செஞ்சிருக்கிறான். நாம வாழ்றோம், தகுதி உள்ளவங்க, இவனுமா நமக்கு மத்தியில வாழ்றான் என்கின்ற ஒரு ஏளன பார்வை. அல்லாஹ் சொல்றான், ஃபதன்னா பஅதஹும் பிபஅதின், அவர்களில் சிலருக்கு சிலரை நாம் சோதனையாக ஆக்கி வச்சிருக்கோம், பார்க்கிறோம். அலைஸல்லாஹு பிஅலம பிஷாக்கிரீன், இறுதியில் யார் அல்லாஹ்விற்கு நன்றி கொண்டு வாழ்ந்தார்கள் என்று பார்ப்பதற்காக ஒரு சோதனைக்காக வச்சிருக்கிறோம். கடந்த காலங்களில் இருந்து, முதல் தலைமுறை மனிதர்களில் இருந்து இந்த ஒரு பார்வை, இந்த ஒரு வஞ்சிக்கப்படுதல் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது தொடர்ந்து நிகழ்த்தாட்டப்படுகின்றது, தொடர்ந்து செயல்பட்டே வருகின்றது, பார்த்து கொண்டே வருகின்றோம், சமுதாயங்கள் கடந்து கொண்டே போகின்றது. பெரும்பான்மை மக்கள் வைக்கக்கூடிய இந்த வாதம் உண்மையானதா? பெரும்பான்மை மக்கள் வைக்கக்கூடிய இந்த வாதம் உண்மையானதா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கும் திருமறையின் வாயிலாக மிக தெளிவான பதில் அல்லாஹ் கொடுத்துட்டான். وقال الذين كفروا للذين آمنوا لو كان خيرا ما سبقونا إليه. இறை நிராகரிப்பாளர்கள் இஸ்லாமியர்களை பார்த்து, இஸ்லாத்தை பின்பற்றி வாழக்கூடிய மக்களை பார்த்து இப்படி சொல்வார்கள், லவ்கான கைரம் மா சபகூனா இலை, இந்த இஸ்லாத்தில் ஏதேனும் சிறப்பு, கண்ணியம், புனிதம் இதெல்லாம் இருக்கும் என்று சொன்னால் மா சபகூனா இலைஹி, அவர்களை விட இஸ்லாம் எங்களிடத்தில் முந்தி இருக்கும். இன்னைக்கு அவங்க இஸ்லாமியர்களா இருக்கிறாங்க, நாங்க இஸ்லாத்துல இல்லைன்னு சொன்னா இஸ்லாத்துல சிறப்பு இல்லை அவன் சொல்ல வர்றது. அல்லாஹ் சொல்றான், இஸ்லாமியர்களை பார்த்து காபிர்கள் சொல்கின்றார்கள், லவ்கான கைரம் மா சபகூனா இலை, இஸ்லாத்தில் ஏதும் கண்ணியம் இருக்கும் என்று சொன்னால், சிறப்பு இருக்கும் என்று சொன்னால், அது அவர்களை விட வாழ தகுதியற்ற வஞ்சிக்கப்பட்ட அவர்களை விட பெருமை மிக்க குலப்பெருமை பேசக்கூடிய எங்களிடத்தில்தான் அது முந்தி வந்திருக்கும் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். சொல்வது மட்டுமல்ல, சொல்லி வருகின்றார்கள் தொடர்ந்து. அல்லாஹ் அன்னைக்கு பதிலையும் சொல்லிட்டான். அல்லாஹ் அன்னைக்கு பதிலையும் சொல்லிட்டான். وَإِذْ لَمْ يَهْتَدُوا بِهِ فَسَيَقُولُونَ هَذَا إِفْكٌ قَدِيمٌ.
அவனுக்கு ஹிதாயத்து கிடைக்கல, அவனுக்கு நேர்வழி கிடைக்கல. எனவே அந்த அடிப்படையில ஃபஸயகூலூன ஹாதா இஃப்குன் கதீம், வடிகட்டிய மிக தெளிவான கட்டுக்கதை அவன் சொல்றானே தவிர அதுல உண்மை இல்லை. ஆனா இன்னைக்கு நம் சமுதாயத்தை பொறுத்தவரை நம் மனநிலை என்ன மாறிடுச்சுன்னு சொன்னா, அல்லாஹ் நமக்கு சொல்ல வர்றது என்னங்க? அவன் பெரும்பான்மை சமுதாயமாக இருக்கலாம், அவன் ஆதிக்கத்தில் இருக்கலாம், அவன் அதிகாரத்தில் இருக்கலாம், இன்று வஞ்சிக்கலாம். அப்படி வஞ்சிப்பதினால் நீங்கள் நினைத்து விடக் கூடாது, நாம் ஒடுக்கப்பட்டவங்க தானே, நாம சிறுபான்மை மக்கள் தானே, என்னால என்ன செய்ய முடியும், இந்த நினைப்பு உங்களுக்கு வந்துடக்கூடாது. அல்லாஹ் சொல்றான், ஹாதா இஃப்குன் கதீம், ஹாதா இஃப்குன் கதீம். அவன் சொல்வதெல்லாம் மிக தெளிவான வடிகட்டிய பொய்யுங்கிறான் அல்லாஹ், கட்டுக்கதைங்கிறான் அல்லாஹ். ஆனால் இன்று இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்தவரை நம் உள்ளங்களில் பதிந்து விட்டது, ஆமா நாம சிறுபான்மையாதான், அவன் அடிச்சா நம்ம என்ன பண்ண முடியும், அவன் இப்படி சட்டத்தை கொண்டு வந்தா நம்ம என்ன செய்ய முடியும் என்கின்ற ஒரு மனோபாவம் இன்று இஸ்லாமிய மக்களாகி நம்மிடத்தில் மிக அதிகமாக ஊடுருவி போச்சு. கடந்த காலங்களிலிருந்து இந்த மன மாற்றத்தை விதைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இன்று அந்த விதைச்சலுக்கு நாம் பலியாகிட்டோம். ஆமா, இஸ்லாமிய நம்மால என்ன செய்ய முடியும், அவன் அடிச்சானா என்ன செய்ய முடியும் என்கின்ற ஒரு மனநிலை மாற்றத்திற்கு இன்று நம்மை நாமே ஆட்படுத்திக் கொண்டோம். அல்லாஹ் சொல்றான், இஸ்லாமியன் ஒருபோதும் பலகீன அல்ல, அல்ல, இஸ்லாமியர்கள் ஒருபோதும் வஞ்சிக்கப்பட்டவர்கள் அல்ல, வாழ தகுதியற்றவர்கள் அல்ல. ஈமானுக்குண்டான பெருமையை நாம உணரணும். ஈமானுக்கு முன்பாக உலகத்தில் எதுவும் எதையும் அசைத்து பார்த்துவிட முடியாது என்கின்ற அந்த ஆழமான நம்பிக்கை இன்று சமுதாயத்தில் பலகீனப்பட்டு போயிருக்குது. அவ்வளவுதான் தவிர நம்ம பலகீனம் இல்லை, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஈமான் பலகீனம் ஆயிடுச்சு. அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி தந்த சஹாபாக்கள் வரலாறுகளை பதிவு செய்வாங்க. காதிசியா அப்படிங்கிற ஒரு போர், அந்த போருக்கு மத்தியில எதிர்நாட்டு மன்னர் ருஸ்தும் இஸ்லாமிய படை தளபதி சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி அனுப்புறாரு, அன் அபாச இலைனா ரஜுலன் நுகல்லிமுஹு வ யுகல்லிமுனா, உங்கள் தரப்பிலிருந்து ஒரு தூதுவரை நீங்க எங்களுக்கு அனுப்பித்தாங்க, அவர்கள் நாங்க சில உடன்படிக்கையில் பேசிக்கிறோம் சொல்லி கூப்பிடுறார். சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிபஈ இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தோழரை அனுப்பி வைக்கிறாங்க ஒப்பந்தம் பேசுவதற்கு.
ரிபீ பின் ஆமிர் ரலியல்லாஹு போறாங்க. ருஸ்தும் மிகப்பெரிய அரசாட்சிக்கு சொந்தக்காரர். வரலாறுகள் எழுதுறாங்க, மிகப்பெரிய விரிப்புகள் எல்லாம் விரிக்கப்பட்டு தங்கம், வெள்ளி, வைடூரியம் இது போன்ற அலங்கார பொருட்கள் அலங்கரிக்கப்பட்ட தலையணையெல்லாம் போடப்பட்டு மிகப்பெரிய சிம்மாசனம் கிடத்தப்பட்டு அதன் மத்தியில் ருஸ்தும் அமர வைக்கப்பட்டு அவரது தலையில தங்க கிரீடம் வச்சு படைகளை சுற்றி உட்கார்ந்து இருக்கிறார். இந்த நிலையில ரிபீ பின் ஆமிர் ரலியல்லாஹு வர்றாங்க, கந்தலான ஆடையோடு, கந்தலான ஆடையோடு தனக்குண்டான குதிரையின் மீது ஏறி தன் முதுகில் ஒரு வாளை தொங்க விட்டுக் கொண்டு ரிபீ பின் ஆமிர் ரலியல்லாஹு சபைக்கு வர்றாங்க. சபைக்கு வந்த உடனே இவங்க எங்க விரிப்பு வச்சிருக்கிறாங்களோ அந்த தூரத்துல ரபி ரலியல்லாஹு நிறுத்திட்டாங்க. ரபி ரலியல்லாஹு நிறுத்திட்டாங்க. நிறுத்திவிட்டு சொன்னாங்க, குதிரை எங்க நிறுத்திருங்க, வாளை கலட்டி கொடுத்துருங்க, நடந்து போங்கன்னாங்க. ரபி ரலியல்லாஹு சொன்னாங்க, என்ன கூப்பிட்டது நீ இல்லை, உன்கிட்ட நான் பேச வரல. யார் என்ன கூப்பிட்டாரோ அவர்கிட்ட நான் பேசணும்னு சொன்னா உள்ள போறேன், இல்ல திரும்பி போறேன்னாங்க. ருஷ்து மங்கரன் சொன்னார், உள்ள விடுங்கன்றாரு. ரபி ரலியல்லாஹு அவன் பெரிய அரசன், மிகப்பெரிய படவு பட்டால கூட எல்லாம் விரிச்சு வச்சிருக்கிறான். குதிரையிலே போனாங்க, குதிரையிலே போனாங்க. அவன் முன்னாடி போய் தான் இறங்குனாங்க. மிகப்பெரிய படைப்பட்டாலும் தனி மனிதர். அவருடைய தைரியத்தை பார்த்து ருஷ்தும் பயந்துட்டான். கேட்டான், இவ்வளவு பெரிய படைப்பட்டாலும் இதெல்லாம் இருக்குது, இப்படி தைரியம் வர்றீங்களே. கேட்டான், மா ஜாபிக்கும், உங்களிடத்தில் அப்படி தைரியத்தை வரவேற்பதற்கு என்ன இருக்குது? மா ஜாபிக்கும். ரபி ரலியல்லாஹு மிக அழகா சொன்னாங்க, கலிமாத்துன் சத்தரஹ தாரீஹ், வரலாறு பதிவு செய்து வைத்திருக்கக்கூடிய சில கலிமாக்கள் உண்டு. கலிமாத்துன் ஹுக்கலஹா அன் தக்துப பிமிதாதி மின் லஹபின், தங்கத்தினால் செய்யப்பட்ட பேனாவில் மை ஊற்றி எழுதுவதற்கு தகுதியான சில கலிமாக்கள், சில வார்த்தைகள் எங்களிடத்தில் உண்டு. அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த கலிமாவை உரக்கச் சொன்னார்கள், வரலாறு பேசுகின்றது. ஆக ஈமான், அந்த ஈமானுக்குண்டான வலிமை இதை சமுதாயம் உணர்ந்திருக்கும் என்று சொன்னால் நம்மை கோழைகளாக நம்மை நாமே பழக்கப்படுத்திக் கொள்ள மாட்டோம். நம்மை கோழைகளாக நம்மை நாமே முடக்கிக் கொள்ள மாட்டோம். இன்று கலிமாவை ஏதோ வார்த்தைகளாக நாம் எண்ணிக்கொண்டோம். அதற்குண்டான கண்ணியத்தை சமுதாயம் தெரியாததினால், ஈமானுக்குண்டான மகத்துவத்தை சமுதாயம் புரியாததினால்.
கடந்த காலங்களில் மனித சமுதாயம் படைக்கப்பட்ட பொழுது எந்த சித்தாந்தம் இருந்ததோ அதே சித்தாந்தத்தை இன்றும் எதிரிகள் கையாண்டு வருகின்றார்கள். நாம் அந்த பழிச்சொல்லுக்கு பயந்து கொண்டே இருக்கின்றோம், பலிகடா ஆகிக் கொண்டே இருக்கின்றோம். அல்லாஹ் சொல்றான், ஈமானுக்கு கண்ணியம் உண்டு. ஹாதா இஃப்குன் கதீம், அவன் பேச்சை நம்பாதே. ஆனால் அதே வேளையில் இன்று நாம் தோற்று போனதற்கு, சோர்ந்து போனதற்கு உண்டான மிகப்பெரிய காரணத்தை அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான். நிறைய காரணங்கள் உண்டு. குறிப்பாக ஒரு காரணம் ஒற்றுமையின்மை, பிரிந்து கிடத்தல், மற்றொன்று உலக ஆசை. ஒற்றுமையின்மை அல்லாஹ் சொல்றான், "வதத்ஹப ரீஹுக்கும்", உங்களை காத்தா ஊதிடுவாங்கிறான். ஒற்றுமையின்மையினால் எதிரிகள் உங்களை தத்ஹப ரீஹுக்கும், தூசிக்கு மதிப்பு உண்டாங்க. அல்லாஹ் சொல்றான், தூசியை போட்டு ஊதிடுவான். இன்னைக்கு அதான் முதல் காரணம். இரண்டாவது, உலகத்தின் மோகங்கள் எல்லோருக்கும் உண்டு. அதில் இஸ்லாமியர்களும் இந்த உலகத்தின் மோகத்தில் அகப்பட்டுக் கொண்டோம். இந்த இரண்டும் நம்மை கோழையாக முடக்கி போட்டிருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈமானுக்குண்டான எந்த கண்ணியத்தை அல்லாஹ் குர்ஆன் அல்லாஹ் எடுத்துச் சொல்கின்றானோ அந்த கண்ணியத்தை நமது வாழ்க்கையில் கடைபிடித்து வாழக்கூடிய அரும்பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.